இல்ல, நானும் பாத்துட்டேன், இந்த ஷோல யார் அட்வான்டேஜ் டாஸ்க் வின் பண்ணாலும் அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்க மட்டும் என்ன ஸ்ட்ரைட்டா திவ்யா திவ்யா திவ்யான்னு வரீங்க.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
சோ எம் என்ற கட்சிக்குள்ள உங்களை நான் welcome பண்றேன் திவ்யா. Welcome to எங்கள் தலைவருக்கு ஒரு வணக்கம் போட்டுருங்க ப்ளீஸ்.
பிரியங்கா அவங்களுக்கு கிடைச்ச அட்வான்டேஜ் யூஸ் பண்ணி இர்ஃபானை வந்து தாமுபாவோடைய டீமுக்கும் திவ்யாவை மாதம்பட்டி ரங்கராஜோட டீமுக்கும் அமைச்சு வச்சிருக்காங்க.
எஸ், சோ திவ்யாவோட அந்த டி பேட்ச் அப்படி எடுத்து நான் என் தம்பிக்கு கொடுத்து அவரோட புது தலைவர் தாமு அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறேன்.
இதனால அவங்க சமைக்க போற டிஷ் எல்லாமே மாற போகுது. திவ்யா ரங்கராஜ் சார் என்ன சமைக்கிறாரோ அதான் சமைக்கணும். இர்ஃபான் தாமுபாவோட டிஷ் தான் நீங்க சமைக்கணும். ஓகே,
இன்னைக்கு இந்த சவாலை ஏத்து திவ்யாவை ஜெயிக்க வைக்கிறோம் சார். திவ்யாடா.
ஓகே, சோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு உங்க உங்க டீமோட லீடர், உங்க தலைவர் வந்து ஒரு சிக்னேச்சர் டிஷ் பண்ண போறாங்க. அதை பார்த்து நீங்க அப்படியே அதை ரீக்ரியேட் பண்ண போறீங்க. அதை பண்றதுக்காக ரெண்டு சிங்கங்களும் களத்துல இறங்குது. வாங்க ஷெஃப்,
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க முடிச்ச உடனே நாங்க ஸ்டார்ட் பண்ணோம்.
இதை இதை டேஸ்ட் பார்த்துட்டு இதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணணும்.
சப்போஸ் அதை விட நல்லா இருந்ததுன்னா
சார் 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 ரெப்ளிகேட் பண்ணணும். ஏதாவது இரிட்டேட் பண்ணி மார்க் குறைச்சிடக்கூடாது சார். வேணாம் சார்.
இதுதான் வந்து ஆத்தென்டிக் செட்டிநாடு மசாலா. இது குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா at the maximum twenty five minutes.
So இன்னைக்கு பண்ண போகிற டிஷ் வந்து பழையகோட்டை மிளகு பொடி சாதம். அதுக்கு வந்து மலை நெல்லிக்காயில் ஒரு பச்சடி பண்ணுறோம். ஓகேயா? கோயம்புத்தூர் சைடில் காங்கயம் அப்படிங்கிற ஒரு ஊரில் பழையகோட்டை அப்படிங்கிற ஒரு ஒரு இடம் இருக்குது. அந்த ஊரோட அந்த ஜமீன் இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டில் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு.
இப்போ வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கோங்க. நான் ஒன்று சொல்லிட்டு வரேன். ஏலக்காய், ஜாதிபத்திரி, மிளகு, லவங்கம், பட்டை, மராட்டி மொக்கு, சோம்பு, அன்னாசிப்பூ, கல்பாசி, கொரியாண்டர் அதாவது தனியா, மிளகா, பிரிஞ்சி இலை, சீரகம், கடலப்பருப்பு, மஞ்சள், உப்பு.
இந்த மிளகு பொடி சாதத்துக்கு அதோட இன்க்ரீடியன்ஸ் வந்து புழுங்கல் அரிசி, பால் ஆடை எடுக்கணும், அதுக்கப்புறம் நெய். இதுக்கு வந்து ஒரு பவுடர் போடுவோம். அந்த மிளகு பொடி தான் இதோட Secret recipe-யே அதுதான்.
ரெண்டு கை தனியா,
வர மிளகாவா போடுங்க. ஏய், அப்ப இது வர மிளகானா அது போற மிளகாவா? இருடா.
சோம்பு ஃபர்ஸ்ட் வந்து இது டோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து
கடலை பருப்பு.
அது என்னது?
கடலைப்பருப்பு.
கடலை பருப்பு.
நம்ம வந்து பால் நல்லா சுண்டுட்டோம், ஆடை வரும். இடையில ஒரு நம்ம வந்து குக்கர்ல வந்து ரைஸும் வைக்க போறோம். ஸோ மூணுமே அட் டைம்ல செய்ய போறோம். ரைட்டா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
இப்போ வந்து
அது என்ன பேரு?
மராட்டி மொக்கு.
யாரு முக்கு?
ஒரு கப் அரிசி, அதுக்கு வந்து நாலு கப் தண்ணி வைங்க.
நாலு கப்பா.
ஏலக்காய்,
கடுகு, கடுகுடைய அளவு பார்த்துக்குங்க.
ஜாதிபத்திரி, மிளகு, லவங்கம்,
வெந்தயம் அளவா,
கல்பாசி.
இந்தா எடுத்துக்கோ, வெந்தயம் போட்டுருங்க. சூடு, கையில துணி வச்சுக்கோ.
இதுதான் வந்து மேக்ஸிமம் கலர் உங்களுக்கு கொடுக்கும். டீப் ப்ரௌன் கலர் கிடைக்கும்.
உளுந்தம்பருப்பு.
ஸோ இது வந்து நம்ம ஆற வச்சுட்டு ஃபைன் பவுடர் பண்ண போகிறோம்.
இப்போ அதை எடுத்து போடுங்க.
இப்போ நான் இப்போ ஆரம்பிச்சது இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு ஆக்சுவலாக.
ஆமாப்பா, அதுக்குள்ளே டக்குனு முடிச்சிட்டீங்க.
பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவேன். Fifteen minutes over.
சூடா இருக்க எடுத்துக்கோ.
சார் ரைஸ் வச்சிட்டேன் சார், ஆன் பண்ணிட்டுமா?
ஆன் பண்ணி விசில் போடுங்க. எல்லாரும் விசில் போடுங்க.
இப்போ நான் மசாலா பண்ண ஆரம்பிச்சிடுறேன். Just see oil,
பட்டை. ஓகேயா?
தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை, ரெண்டு
ரெண்டு லவங்கம். அதுக்கப்புறம் நறுக்கி வைத்த ஆனியன் ஒரு ஒரு பவுல் அளவு.
ஓ போட்டாரு.
தேவைப்பட்ட அளவு தான். சரியா?
குருமிளகை விட டபுள் the size வரமல்லி சேர்த்தணும்.
இதுதான் மேட்ரு.
டொமேட்டோ
டொமேட்டோ வந்து கோவமா பிழிஞ்ச மாதிரி போடணும். எப்படி?
நீட்ட வரமிளகா நல்லா காம்பு எடுத்தது வரமல்லிக்கு ஈக்குவலா அந்த மிளகா சேர்த்தணும். இந்த மிளகா தான் மெயின்.
அம்மாடி,
மிளகு பொடியும் ஜாதம் அப்படிங்கிறது அந்த மிளகா பொடி தான். ஓகே, அதனால மிளகா வந்து நிறைய சேர்த்தணும், மல்லிக்கு ஈக்குவலா சேர்த்தணும்.
ரெண்டு பச்சை மிளகா போடணும். Two numbers.
மோர் குழம்புக்கெல்லாம் பச்சரிசியை ஊற வச்சு கல்யாணத்துல பண்றப்போ வால்யூம் வர்றதுக்காக பச் அரிசி அரிசி இதெல்லாம் வந்து மசாலால வறுத்து போடுவோம். ஸோ இந்த அரிசியை வறுத்து போடுறப்போ அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும் அந்த பொடிக்கு.
Okay, chicken chicken.
இதில் மலை நெல்லிக்காயை வந்து நல்லா வேக வச்சு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுட்டு பொடியாக அது மாதிரி கட் பண்ணிக்கணும்.
அதே வேக வச்சது,
அதாவது ஒரு ஹாஃப் குக் பண்ணால் போதும். பாதி நெல்லிக்காயை பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். ஸோ அந்த கேர்டில் இந்த நெல்லிக்காயையும் கட் பண்ண நெல்லிக்காயும் சேர்த்துறோம்.
இப்போ இப்போ நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
நல்லா ஞாபகம் வச்சுங்க.
போட்டு சிக்கன் போட்டு. இப்போ சிக்கன் போட்டதுலேருந்து கரெக்டாக செவன் மினிட்ஸ் தான் நீங்கள் டைம் பார்க்கலாம்.
நான் டைம் வச்சுக்கிறேன்.
தேங்காய், வரமல்லி, குருமிளகு, மல்லி எவ்வளோக்கு போடுறோமோ அதே மாதிரி குருமிளகு, பூண்டு, பூண்டு நிறையா போடணும்.
தேங்காய்.
அடுத்தது
தேங்காய், மல்லி, பூண்டு, பெப்பர், இஞ்சி.
இஞ்சி வந்து பூண்டை விட கொஞ்சம் கம்மியா இஞ்சி போடணும். ஜீரகம். ஓகே,
கொஞ்சம் அப்படி போடலாம்.
சின்ன வெங்காயம் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை.
எவ்வளோ சொல்லிட்டு பாரு.
அந்த அரைச்ச நெல்லிக்காயை போடுமா?
நெல்லிக்காய் தயிர் இல்லையா?
ஆமாண்ணா, அரைச்ச நெல்லிக்காய் போதும் போதும்.
Now I am just adding chicken almost seventy five percent cooked. இது மீதியை வந்து இதில் குக் ஆகிடும்.
சரியா?
நெல்லிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் விசில் வந்தால் அடுத்த ஃபைவ் மினிட்ஸில் நம்மளுடைய மிளகு பொடி சாதம் ரெடி.
இது வந்து விசில் வந்தோடனே நல்லா பொல பொங்கல் மாதிரி குழஞ்சிருக்கும். அதில் வந்து இந்த பாலாடையும் நெய்யும் இந்த பவுடரையும் சேர்த்தி உப்பு போட்டு கலக்க போகிறோம், அவ்வளோதான்.
அப்ப இன்னும் ஒன் மினிட் இருக்கு.
ஆயிடுச்சு.
அப்ப கரெக்டா
அள்ளி ஊத்துங்க சார்.
பக்கா
முடிஞ்சா? டைமிங் முடிஞ்சிச்சா? இருபது நிமிஷம்.
ஃபுல் பாலாடை போடுங்க.
போட்டுமா சார்?
போட்டுருங்க. ஸோ இப்போ பாலாடை சேர்த்திட்டோம்.
ஆஹா.
ஸோ இந்த பொடி தான் major. Okay right.
Chef special வீக்ல வந்து ரெண்டு பேரோட சிக்னேச்சர் டிஷ்ஷை பார்த்துட்டீங்க. ஸோ இதை நீங்கள் அப்படியே ரீக்ரியேட் பண்ண போறீங்க. இதுக்கு உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுக்கப்படும். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரீயாக சமைக்க விட மாட்டோம்ல, ஒரு ஹிண்ட்ரன்ஸ் இருக்கும்ல.
இன்னைக்கு உங்களுக்கு உண்டான ஹிண்ட்ரன்ஸ் என்னன்னா, போடியம் மேலே குக்ஸ் நிற்பாங்க. ஓகேவா? கோமாளிக வந்து அடுப்பு கிட்ட ஒரு ஹெட்ஃபோன் போட்டுட்டு நீ நின்று சமைக்கணும். அதுல ஒரு பாட்டு கேட்கும். குக்ஸ் என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு கேட்காது, கோமாளிகளுக்கு கேட்காது. இதுதான் ஹிண்ட்ரன்ஸ்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
நீங்க வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கோமாளிகளை சமைக்க வைக்கணும். இது மாதிரி மூணு பதினஞ்சு நிமிஷம் ஹிண்ட்ரன்ஸ் மாறும். ஓகேயா?
ஓகே
ஓகே. உங்களுக்கான ஹிண்ட்ரன்ஸ் உங்க பக்கத்துல. அதோ.
இதுல பனிஷ்மென்ட் இருக்கா ரக்ஷன்?
நீங்க ஒருவேளை ஹிண்ட்ரன்ஸை ஃபாலோ பண்ணல, ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சா அஞ்சு நிமிஷம் உங்களை ஜெயில தள்ளப்படும். சோ அதுக்குள்ள இருந்துட்டு நீங்க வெளில வரும்போது உங்க சமையல் முடிஞ்சிருக்கும்.
ஒருவேளை எங்களுக்கு பெயில் நான் யார்ட்டயா வாங்கிட்டு வந்தா
திருப்பி அவங்களையும் ஜெயில தள்ளிடுவாங்க.
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுப்பி.
அண்ட் அது மட்டும் இல்லாம சில தவிர்க்க முடியாத காரணத்தினால ஷப்னம் நம்ம கூட இன்னைக்கு வந்து இந்த ஷோல இதுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணல.
Oh my
so அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்.
அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்க.